திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? சரவணத்தில் தவழ்ந்து வந்த திருநீறு திருச்செந்தூரில் விளங்குகின்ற திருநீறு நெற்றி வழிகாட்டுகின்ற திருநீறு திருத்தணிகையிலே விளங்குகின்ற திருநீறு குமரன் திருநீறு. கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? திருப்பரங்குன்றத்தில் திருநீறு அவன் திருப்புகழை பாடி வரும் திருநீறு. கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? குமரன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா?